இந்த வீடியோவில் அப்பள குழம்பு எவ்வளோ ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், ரெண்டு போட்டு நல்லா பொரிய விடணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பந்தழை கொஞ்சம், ஒரு எட்டு பூண்டு, எட்டு பல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ வெங்காயமும் நல்லா கொஞ்சம் வணங்கிரும். இப்போ கண்ணாடி பதத்தம் வரைக்கும் வணங்கினா போதும். இப்போ ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். நல்லா தக்காளியும் நல்லா மசிஞ்சு நல்லா வணங்கி வரணும். இப்போ மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து ரெண்டு இல்லைன்னா மூணு பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு. ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும், ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா ஃபுல்லாக கொதித்து வந் வரும்போது நல்லா நமக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி வந்துடும். தண்ணி நிறையா ஊற்றினாலும் அது கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா குழம்பு பதத்துக்கு வந்துடும். இப்போ அப்பளம் வந்து நான் சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த அப்பளத்தை ஒரு ரெண்டு மூணு பீஸாக உடச்சி நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நான் இதில் ரெண்டு அப்பளம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை சேர்த்தும் போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எல்லா அப்பளத்தையும் போட்டுக்கலாம். போட்டு சும்மா கரண்டியில் சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த அப்பளம் அப்படியே அதில் ஊறுச்சுன்னா உங்களுக்கு அந்த அப்படியே அந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான குழம்பு. ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய குழம்பு. ட்ரை பண்ணி.